இன்றைக்கி நம்ம சேனலில் நெத்திலி மீன் குழம்பு தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து அரை கிலோ அளவு நெத்திலி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்பு வைக்கலாம். ஒரு மண் சட்டியில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காய்ச்சதும் இதில் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே வதக்கும் போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் அரைச்சி சேர்த்துருக்கேன் இன்னைக்கு. ரெண்டு சைஸ், ரெண்டு வந்து மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி இதில் சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாடை போகணும். இப்போ தக்காளியோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மூ நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதோட நல்லா வதக்கிடுங்க. அந்த எண்ணெயிலேயே அந்த மசாலா வந்து நல்லா வதக்கிடணும். இப்போ மசாலா மசாலா வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சிட்டு இதில் சேர்த்துருப்பேன். நல்லா தண்ணியை கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு இப்போ சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துக்கிட்டு இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நம்மளுக்கு எந்த அளவு இருக்கணும், நல்லா கொதிச்சு இது வந்து நம்மளுக்கு நல்லா சுண்டி வரணும். அவ்வளோதான். இப்போ நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு நல்லா சுண்டி வச்சிடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். நம்மளுக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்துட்டு உடையாமல் இப்படி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சு பாருங்கள். நம்மளுக்கு மீன்லாம் நல்லா வெந்துடும். இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஏற்கனவே மண் சட்டியில் செய்யறதா இருந்தால் ஹீட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்மளுக்கு ஆஃப் பண்ண பிறகு கொதிக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான். நம்மளுக்கு இப்போது நெத்திலி மீன் குழம்பு வந்து ரெடி. ஃபைனலாக நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் தூவிக்கலாம்.
அவ்வளோதான். இதை அப்படியே வச்சுருங்க. நம்மளுக்கு இப்போது சூப்பரான ஒரு நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galatta வை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.